அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அதை மாதிரி நீங்க எல்லாரும் ஆரோக்கியமா, சந்தோஷமா, நிம்மதியா இருக்கணும், நிச்சயமாக இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது ஒரு தெய்வீகமான பொருளை பத்தி தான். நம்முடைய ஹிந்து சமயத்துல நிறைய பொருட்கள், நம்ம தெய்வீக பொருட்கள் நம்ம பூஜைக்கு பயன்படுத்துறோம். அதுல வந்து இப்போ ரீசண்டா நான் ரொம்ப பிரபலமாகிட்டு இருக்கிறது வந்து கருங்காலி மாலைகள். ஆனா பழங்காலத்துல, ஆதி காலத்துல இருந்தே ரொம்ப சிறப்பான ஒரு மாலையாக கருதப்படுவது சந்தன மாலை. அந்த சந்தன வாசத்துக்கு மயங்காதவங்க யாராவது இருக்காங்களா அப்படிங்கிறத சொல்லுங்க. இந்த சந்தன மாலையோட பயன்பாடு தற்சமயம் ரொம்ப நம்ம கிட்ட குறைஞ்சிக்கிட்டே வருது. ஆனா அதோட அருமைகளை நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டு அதன் வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்த ஆரம் ஆரம்பிக்கும் போது நிறைய மகத்துவமான பலன்களை நாம் அடையலாம். ஆமாங்க, இந்த சந்தன மாலை ஒருத்தவங்க அணிவதன் மூலமாக அவர்களுடைய மனது அப்படிங்கிறது ரொம்ப அமைதியா இருக்கும். சில பேரெல்லாம் எப்பொழுதும் எல்லாத்துக்கும் பதட்டப்படுவாங்க, நெகட்டிவாவே நினைப்பாங்க, ஒரு ஆங்ஸைட்டின்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரியே இருப்பாங்க. இந்த சந்தன மாலையை அவங்க அணிஞ்சுக்கும் பொழுது அவங்களுடைய மன அமைதி வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதை மாதிரி ஃபுல்லாகவே வந்து ஒரு பாசிட்டிவ் ஆரா அவங்கள சுற்றி இருக்கும். பாசிட்டிவாக வந்து அவங்க திங்க் பண்ணுவாங்க. எதை பற்றியுமே நெகட்டிவாக திங்க் பண்ணுற மாதிரி ஒரு யோசனை அவங்களுக்கு வரவே வராது. ஸோ இந்த சந்தன மாலை அவ்வளவு நன்மைகள் நிறைந்தது. அது மட்டும் இல்லைங்க, இந்த சந்தன மாலையை நீங்கள் அணிஞ்சிக்கிட்டு எந்த ஒரு மந்திரத்தை உச்சரித்தாலும் அல்லது எந்த ஒரு தெய்வீகமான பாடல்களை பாடினாலும் அதனுடைய சக்தி வந்து இரட்டிப்பாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த மாதிரி தூக்கம் வராம த இருக்கிறாங்க இல்லையா, இந்த சந்தன மாலையை யார் ஒருத்தவங்க அணிஞ்சிருக்கிறாங்களோ அவங்களுக்கு நிம்மதியான தூக்கம் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இந்த சந்தன மாலை சுத்தமான ஒரிஜினலான மாலையாக இருக்கும் பட்சத்தில் இவ்வளவு நன்மைகளை நாம் அடையலாம். இது மட்டும் இல்லாம நம்முடைய மிகப்பெரிய பிரச்சனையான பண பிரச்சனையை தீர்ப்பதற்கு மிக சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். ஆனா இங்க நம்ம சவுத் இந்தியன்ஸை விட நார்த் இந்தியன்ஸ் இந்த மந்திரத்தை தினம்தோறுமே நூத்தி எட்டு முறை வந்து உச்சரிக்கிறாங்க. அவ்வளவு வந்து ஒரு செல்வ செழிப்பை தரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரமாக அது இருக்குது. அதிலும் குறிப்பாக இந்த சந்தன மாலையை அணிஞ்சுக்கிட்டு அந்த மந்திரத்தை நீங்க குறைஞ்சது ஒன்பது முறை உச்சரிக்கும் பொழுது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பண பிரச்சனை, கடன் தொல்லை, வட்டி கட்டக்கூடிய அந்த பிரச்சனை, இது எல்லாமே நீங்கி நல்ல ஒரு நிம்மதியான செல்வ செழிப்பான வாழ்க்கையை நீங்க வாழ முடியும். இப்ப வாங்க அந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இதை வந்து நீங்க குறைந்தது ஒன்பது முறையிலிருந்து நூத்தி எட்டு முறை வரைக்கும் உச்சரிக்கலாம். தினம்தோறும் உச்சரிப்பது நல்லது. அல்லது திங்கட்கிழமை சோமவாரம் அப்படின்னு அழைக்கக்கூடிய அந்த திங்கட்கிழமை இந்த சந்தன மாலையை அணிஞ்சுக்கிட்டு சிவனுக்கு உரிய இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை யார் ஒருத்தவங்க உச்சரிக்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பணப்பற்றாக்குறை அப்படிங்கிறது நீங்கிடும்.
ஓம் ரன் முக்தேஸ்வர் மகாதேவாய நமக. ஓம் ரன் முக்தேஸ்வர் மகாதேவாய நமக. ஓம் ரன் முக்தேஸ்வர் மகாதேவாய நமக. இந்த மந்திரத்தை தினம்தோறும் நீங்க குறைந்தது ஒன்பது முறை, அதிகபட்சம் நூத்தி எட்டு முறை உச்சரிப்பது அப்படிங்கிறது நல்லது.
இன்னொரு முக்கியமான பயன், இந்த சந்தன மாலையோட முக்கியமான பயன், அதுவும் இந்த காலகட்டத்துல பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள், அதாவது கொஞ்சம் பெரிய கிளாஸ் போனவங்க, ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ அந்த மாதிரி போட்டித் தேர்வுகளில் நீட்டு, ஜேஇஇ அதிலெல்லாம் அப்பியர் ஆக போகிறவங்க, அல்லது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமு, அதை மாதிரி என்னென்ன முக்கியமான எக்ஸாம்லாம் அப்பியர் ஆக போகிறாங்களோ அவங்கெல்லாம் படிக்கும் பொழுது அந்த ப்ரிப்ரேஷன் பீரியட் இருக்கும்ல, அப்போ இந்த மாலையை கழுத்தில் அணிஞ்சிக்கிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய ப்ரிப்ரேஷனை செஞ்சீங்கன்னா நீங்கள் படிப்பது அப்படியே வந்து உங்கள் மனசில் பதியும். அந்த மாதிரி எக்ஸாம் ஹாலுக்கு போகும்போதும் நீங்கள் இந்த மாலையை அணிஞ்சிக்கிட்டு போகும்போது நிச்சயமாக நல்ல ஸ்கோர் வந்து உங்களால் எடுக்க முடியும். சரி, இவ்வளவு சிறப்புகள் மிக்க சந்தன மாலை, ஒரிஜினல் மாலை எங்களுக்கு எங்க கிடைக்கும், நாங்கள் நம்பி வாங்கக்கூடிய இடம் என்ன அப்படின்னு ஒரு அடுத்த கேள்வி உங்களுக்கு வரும். கவலையே வேணாங்க. இதை மாதிரியான தெய்வீக பொருட்களை வந்து மக்களுக்கு ரொம்ப குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸு அட் நாமினல் ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்கிறவங்க தான் ஸ்ரீ யோக வராகா ட்ரேடர்ஸு. நம்ம ஹெச்வி கிருஷ்ண பிரசாத் சார் இந்த ஃபீல்டில் பல வருடங்கள் அனுபவம் பெற்றவர். அவருடைய ப்ராடக்ட்ஸான கருங்காலி, கருடாழ்வார், அதுக்கப்புறம் ஏறுசிங்கி நிறைய நம்ம பார்த்துருக்குறோம், அத்திப்பிள்ளையார் பார்த்துருக்குறோம். அந்த வரிசையில தான் இந்த சந்தன மாலை. இப்போ நிறைய எக்ஸாம் டைம் நடந்துட்டு இருக்கு. ஸோ அந் எல்லா மக்களும் அதை வாங்கி பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்திற்காக குவாலிட்டியான சந்தன மாலை நீங்கள் வெளியில் வாங்கினீங்கன்னா டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் விற்கும். ஆனால் இப்போ வந்து ஒரு special offer five hundred rupees தான் அந்த சந்தன மாலையோட விலை. அதாவது அவங்க தௌசண்ட் வித்துட்டு இருந்த மாலையோட விலை இப்போ நெக்ஸ்ட் ஒன் வீக், இன்னையிலிருந்து அடுத்து ஒரு வாரத்துக்கு வெறும் ஐநூறு ரூபாய்க்கு உங்களுக்கு கிடைக்குது. அதனால இந்த சந்தர்ப்பத்தை எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. இது வந்து முதல் குவாலிட்டியான சந்தன மாலை. வேணா வந்து அவங்க சர்டிஃபிகேட்டும் வச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்க அதுக்கு எக்ஸ்ட்ராவா பே பண்ணி அந்த சர்டிஃபிகேட்டோட காப்பியை கூட நீங்க வாங்கிக்கலாம். ஸோ இப்போ வாங்க நம்ம சந்தன மாலையையும் நேரில் பார்த்துடலாம். இதா மாதிரி அழகான பேக்கேஜில் தாங்க நம்மளுக்கு வந்து சந்தன மாலை வருது. இந்த சந்தன மாலையோட நல்ல குங்குமம், விபூதி அவ்வளவு வாசனையாக இருக்குது. அதாவது இந்த பொருளை பார்த்தாலே நம்மளுக்கு வந்து அவ்வளோ தெய்வீகமாக இருக்குது. இது வா அதை கவர்லேருந்து எடுக்கிறதுக்கு முன்னாடியே அவ்வளோ நல்ல வாசனை. இந்த சந்தன மாலையோட ஒரிஜினல் ஃபஸ்ட்டு குவாலிட்டி சந்தன மாலையோட விலை வெறும் ஐநூறு ரூபாய் தான். அதனால் இந்த நல்ல சான்ஸை நெக்ஸ்ட் ஒன் வீக்குக்கு இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் இருக்கும். ஸோ யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க, எல்லாருமே வாங்கி பயனடைங்க. இன்றைக்கே ஆர்டர் பண்ண ஆரம்பிச்சிடுங்க. நான் நம்பர்லாம் மேலே கொடுத்துருக்குறேன். ஸோ அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்களை ம உங் நீங்கள் பயன்பெறுவது மாதிரி உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கும் இந்த பதிவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.